இன்றைய இளம் வயதினர் சிலருக்கு கணினியை இயக்குவது நன்றாக தெரிகிறது. ஆனால் பயன்படுத்திய போர்வையை மடித்து வைக்கத்தான் தெரியவில்லை. கைபேசி அழைப்புகளை அவ்வப்போது சுத்தம் செய்ய தெரிகிறது. ஆனால் சாப்பிட்ட பிறகு தட்டை கழுவி வைப்பதுதான் கடினமாக இருக்கிறது. ஆன்லைனில் பயணத்திற்கு பதிவு செய்யும் வித்தை தெரிகிறது. எதிரே அமர்ந்திருக்கும் பயணியை பார்த்து புன்னகைக்கத்தான் தெரிவதில்லை. வாட்ஸ்அப் குரூப்பில் அன்பு சொட்ட சொட்ட நண்பர்களிடம் தகவல் பரிமாற முடிகிறது. சொந்த பெற்றோரிடம் தூக்கி அடிப்பது போல் பேசத்தான் முடிகிறது. எந்த இடத்திலும் ஒரு நிமிடம் தாமதமானால் கோபம் கொப்பளித்து கொள்கிறது. ஆனால் அவர்களுக்காக காத்திருக்கும் பெற்றோரின் வலி புரிவதில்லை. எதை பெற்றாலும் உரிமை என எண்ணும் அவர்களுக்கு கடமைகளும் இருக்கின்றன என்பது ஒருபோதும் உரைப்பதில்லை. வே. இறையன்பு I A S. நன்றி.